ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம 63 நாயன்மார்கள் வரலாற்று பதிவில் இன்னைக்கு ஒரு நாயன்மார் பற்றிய ரகசியங்களை பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ஒரு 6 நாயன்மார்கள் பற்றி ரகசியங்களை பார்த்துருந்தோம். அந்த 6 நாயன்மார்களை வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன். அது 6 நாயன்மார்களுடைய வரலாற்று கதைகளும் வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதே சேனலில் நீங்கள் பிளேலிஸ்ட்டு சர்ச் பண்ணாலும் 63 நாயன்மார்களில் அந்த 6 நாயன்மார்களுடைய லிஸ்ட்டும் வரும். அது மட்டும் கிடையாது, இன்னும் ஆன்மீகம் சார்ந்து நிறையா ஸ்டோரி லைனை நம்ம க்ரியேட் பண்ணி போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாமே மிஸ் பண்ணாதீங்க. அதை பார்த்து ரகசியங்கள் வேணும், சத்தியம் வேணும் அப்படின்னா நீங்கள் அதை தெரிந்து கொள்ளலாம். நம்ம அந்த ஸ்டோரி லைன்லாம் நம்ம போட்டுட்டு தான் இருக்கிறோம். ஒரு போஸ்ட் மாதிரி பிக்கஸ்ட்டு ரொம்ப ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம அந்த போஸ்ட்லாம் போட்டுட்ருக்கோம். என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோஸ் அதை பார்த்தாலே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். என்ன அப்படின்னா நம்ம ஏன் அதெல்லாம் நம்ம போடுறோம், ஏன்னா ஒரு சிலருமே என்கிட்ட கமெண்டில் கேட்குறாங்க, எப்படி நீங்கள் அந்த ஸ்டோரி லைனெல்லாம் போடுறீங்க, அது எதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும், டைம் வேஸ்ட் பண்ணி அப்படிங்கிற மாதிரி baba நாலேஜ் சம்மந்தமாக கொடுங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே, baba நாலேஜ் சம்மந்தமாக நம்ம நிறைய வீடியோ நம்ம கொடுக்கலாம். லைஃப் டைம் நம்ம எவ்ரிடே ஒரு வீடியோ வச்சவே கொடுக்க முடியும். ஏன்னா அவ்வளவு சீக்ரெட்டு இருக்குது. மற்றபடி அந்த ஸ்டோரி, இந்த கதைகள், வரலாறு கதைகளை வைத்து நம்ம விளக்கம் கொடுக்கும்போது நமக்கு இன்னும் baba நாலேஜில், ஏன்னா அந்த ஸ்தூல பிடிகள் தான் அந்த கதைகள். ஏன்னா நம்ம புத்திக்கு அது வந்து போகும். அந்த ஸ்தூல பிடிகளை நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு அந்த ரகசியங்கள் தெரிந்தாகணும். அதுக்கு தான் ஒரு அனுபவத்திற்காக, ஏன்னா பாபாவை நம்ம கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா இங்கனோடி இருக்கக்கூடிய வெயிட்டை நம்ம கம்மி பண்ணணும். அதுக்காக தான் நம்ம அந்த ஸ்டோரியுமே நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அது லைஃப் டைமே, கிட்டத்தட்ட லைஃப் டைம் எல்லா ஸ்டோரி லைனையுமே வச்சு நம்ம கொடுக்க முடியும். அவ்வளோ கதைகள் இருக்குது பக்தி மார்க்கத்தில். இன்னைக்கு நம்ம idankali Nayanar பற்றிய ஒரு ரகசியங்களை பார்க்க போகிறோம். முதல்ல அந்த idankali நாயனார்னா யாருங்கிற அந்த கதையை சொல்லி, அதன் பிறகு நம்ம brahmakumaris இயக்கத்தில் நாயனார் யார் விஷயங்கள் நம்ம எப்போதும் எல்லா ஸ்டோரி எல்லா கதைகள்லையுமே நம்ம அதான் சொல்லி கொண்டு வரோம். என்ன நாயன்மாருக்கு இதான் ரகசியம், என்ன நாயன்மாருக்கு இதான் ரகசியம்னு சொல்லிட்டு. சரி, அப்போ நம்ம அந்த வகையில் idankali Nayanar 7வது நாயன்மாருடைய வரலாறை நம்ம இப்போ கதை வடிவில் பார்க்கலாம். சரி, idankali அப்படின்னா இடத்தை வந்து கொடுத்தவர், களினா சாப்பிட்றது, களிச்சாச்சான்னு சொல்லுவாங்கள்ல, இது ஒரு மலையாளம் கேரளா ஒரு இது மாதிரி தான் வரும். அதாவது தன்னுடைய இடத்தை வந்து சாப்பிட்றதுக்குன்னே பரிசாக கொடுத்தவர் ஒரு நாயனார் அப்படின்னு சொல்லிட்டு சிவனடியார்களில் ஒருத்தருடைய வரலாறு வருது. காரண பெயர் தான், பெயர் கிடையாது, காரண பெயர் தான்.
அவருடைய கதை என்ன அப்படின்னா, அவர் மிகவும் செல்வ செழிப்பாக நம்ம பாரதத்துல ஒரு அரச பதவியில வாழ்ந்தவர் தான் அவர் idankali. ரொம்ப செல்வ செழிப்போட வாழ்ந்தார், ரொம்ப சந்தோஷமாகவும் வாழ்ந்தாருன்னு வைங்களேன். அவரு செல்வ செழிப்பு மட்டும் கிடையாது, அவர் நாட்டுல வாழக்கூடிய மக்களும் செல்வ செழிப்பாக வாழ்ந்தாங்க. இவரும் வாழ வைத்தாராம் idankali Nayanar. அப்படிதான் அந்த கதை லைன் அப்படியே நகரும். நாட்டு மக்களிடையே எந்த கோபமும் எந்த ஸ்தாபங்களும் இல்லாம ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. எல்லாருமே நீண்ட ஆயுளோட இருக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு வைங்களேன். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பிறகு சிவன் அவருடைய திருவிளையாடலை வந்து அவருடைய அடியவர்களுக்கு அரங்கேற்றது ஒரு வழக்கம். அப்படி சிவன் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் idankali நாயனாரை சோதிக்கிறதுக்கு அவருடைய ராஜ்யத்துல என்ன கொண்டு வராரு, ஒரு ஏழ்மை நிலையை கொண்டு வராரு. ஏன்னா கடவுள் எப்பவுமே சோதிப்பார் நல்லவங்களை, இல்லையா? அப்போ அப்படி சோதிக்கிற போது ரொம்ப ஏழ்மை நிலைக்கு இடங்களையும் போறாரு. அவர் நாட்டுல வாழக்கூடிய மக்களுமே ரொம்ப டிப்ரெஷன்ல போறாங்க, பணம் இல்லாம ஏழ்மை தலை தோங்குது, நாட்டுல ஒரே வறுமை. அப்போ அப்படி ஒரு கதை மாரி நகர்ந்து வருதுன்னு வைங்களேன். அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அவரு idankali வந்து ஆனாலும் தன்னுடைய சிவனுடைய அந்த அமுது படைக்கிறது, சிவனடியார்களுக்கு தொண்டு செய்யறது, சிவனடியாருக்கு கேட்கிறத கொடுக்கறது மற்றும் அவங்க கேட்காமலும் நிறைய விஷயங்கள் அவர் idankali Nayanar அவருடைய ராஜ்யத்துல ஏழ்மை வந்த போதும் செய்துகிட்டு இருக்கிறார். இது ஒரு கதை. இன்னொரு நாயனார் மாரி ஒருவர் வராரு. அவர் ஒரு சிவனுடைய தொண்டர், சிவனடியார்னு வைங்களேன். அவர் வந்து நிறைய சிவனடியார்களுக்கு அமுது படைக்கிறாரு, நெல் சோறு பொங்கி போடுறாரு, நிறைய பேருக்கு அவங்க ஆசையை தீர்த்து வைக்கிறாரு. சிவனடியார்கள் ஏழ்மையில இருக்கக்கூடாது, பசியோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கதை. இதே idankali Nayanar கதையில அது ஒரு நபர் மாரி, ஒரு வயது கடந்த ஒரு சிவனடியார் மாரி ஒரு கதை பாஸ் ஆகுது. அதன் பிறகு என்ன நடக்குதுன்னா, அவரு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பிறகு தன்னுடைய சிவ தொண்டர்களுக்கு எதுவுமே அமுது படைக்க முடியாத சூழ்நிலை வருது. அப்போ அந்த சிவனடியார் என்ன பண்றாருன்னா, இவர் idankali நாயனாருனுடைய அவருடைய ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருக்கிற அந்த தானிய கிடங்கு பக்கம் வந்து திருட ஆரம்பிக்கிறார். அவர் idankali Nayanar வந்து தானிய கிடங்கு வச்சிருக்கிறாரு. நெல் சம்பந்தமான பயிர்கள் மற்றும் அரிசி இதெல்லாம் வைத்து இவர் ஒரு குடோன் மாரி வச்சிருக்கிறார் idankali Nayanar. அப்படிதான் அந்த கதை வருது. அப்புறம் என்ன, இவர் அந்த சிவனடியார் வந்து எல்லா சிவன் தொண்டர்களுக்குமே இவர் அமுது படைக்கிறது வழக்கம்ல. இவருக்கு அமுது படைக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது என்ன பண்றாருன்னா, இவர் idankali நாயனாருடைய அந்த சேமிப்பு கிடங்களை வந்து நெல்லை வந்து திருட ஆரம்பிக்கிறார். அப்படி திருடும் போது அந்த சிவன் தொண்டர் வந்து சிவனடியார் வந்து மாட்டிக்கிறார். இப்படிதான் கதை என்ன இருக்குல்ல, ஒரு சிறை பிடிக்கிற மாதிரி டஞ்சன் ஜெயில போட்ட மாதிரி ஒரு நபரை சிறை பிடிச்சு கொண்டு வந்திருக்கிறாருல, இவர் தான் idankali Nayanar, அந்த அரசன். ஓகேவா? அப்போ இவருடைய சேமிப்பு கிடங்குல என்ன பண்றாருன்னா, இவரு ஒரு சிவனடியார் வந்து சிவ தொண்டர்களுக்கு அமுது படைக்கிறவர், படைக்க முடியாத சூழ்நிலை வரும்போது அவர் கையில ஏழ்மை இருக்குது. அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, இவர் idankali நாயனாருடைய அரசவையில யாருக்கும் தெரியாம உள்ள புகுந்து திருடும் போது மாட்டிக்கிறாரு. அப்படி ஒரு சம்பவம் நடக்குன்னு வைங்களேன். அப்போ அந்த சம்பவத்தோட என்ன ஆகுதுன்னா, இதுவும் எடிட்டிங்ல கவர் பண்ணிருக்கேன், இது டச் ஆகுறதுனால. சரி, அப்போ அரசவைக்கு வந்து இவர் ஒரு கைதி மாரி நிறுத்தப்படுறாரு idankali Nayanar. அரசவையில வந்து ஒரு கைதி மாரி நிறுத்தப்படுறாரு அவர், அந்த சிவனடியாரு. அப்போ இந்த டைம்ல ஒரு சம்பவம் மாரி நடக்குது. அப்போ அவர் idankali Nayanar வந்து கேட்கிறாரு, என்ன காரணத்துக்காக நீ என்னுடைய சேமிப்பு கிடங்கள்ல நெல் பயிர்களை நீ வந்து திருட வந்திருக்கிற, நீ களவு எடுக்க வந்திருக்கிறே, இதுக்கு என்ன காரணம்னு அவர் idankali Nayanar கேட்கும்போது அந்த சிவத்தொண்டர் என்ன சொல்றாருன்னா, நான் தினமும் சிவனடியார்களுக்கு சிவத்தொண்டர்களுக்கு அமுது படைக்கிறது வழக்கம். எனக்கு இன்னைக்கு அமுது படைக்கக்கூடிய அளவிற்கு எனக்கிட்ட இன்னைக்கு பணம் கிடையாது, என்கிட்ட நெல் பயிர்கள் எதுவும் கிடையாது. அதனால நான் வந்து சிவனடியார்களுக்கு சிவத்தொண்டர்களுக்கு நான் என்னால் அமுது படைக்க முடியாத ஒரு சூழ்நிலை வருது, உதவி செய்ய முடியல. அதனால என்னுடைய சிவ பணி நிறைவு பெறாம இன்னைக்கு முடிவடைஞ்சிருமோங்கிற ஒரு பயத்துல தான் நான் என்ன பண்ணிட்டேன், உங்களுடைய சேமிப்பு கிடங்குல உள்ள நெல் பயிர்களை நான் வந்து திருட வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ இவர் வந்து ஷாக் ஆகுறாரு. ஒரு சிவனடியார் சிவ தொண்டர்களுக்கு அமுது படைக்கக்கூடிய அளவிற்கு பணிவடைகள் செய்ய முடியாத சூழ்நிலை வந்துட்டு, அப்போ இனி நீ வந்து இப்படி கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீ மட்டும் கிடையாது, மற்ற சிவனடியார்கள் சிவ தொண்டர்கள் எல்லாரையும் என்னுடைய சேமிப்பு கிடங்குகளுக்கு என்னுடைய அந்த ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கக்கூடிய அதுக்கு நீ வர சொல்லு, நான் முழுக்க முழுக்க ஓப்பன் பண்ணி வைக்கிறேன். அப்போ யாரு வேண்டுமானாலும் வந்து என்னுடைய நெல் பயிர்களை கவர்ந்து செல்லலாம், நான் இதுக்கு பர்மிஷன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் idankali Nayanar வந்து பர்மிஷன் கொடுக்குறாரு. அது மட்டும் கிடையாது, அனைத்து சிவ தொண்டர்களுக்குமே நிதிக்கு ஒரு பண்டாரம், பொருளாதாரத்துக்கு ஒரு பண்டாரம், அக்கௌண்டிங் லைன்ல கணக்கு வழக்குகள் பார்க்கறதுக்கு ஒரு பண்டாரம்னு சொல்லிட்டு அனைவருக்குமே நான் சிவ பதவிகளை நான் கொடுக்கறது போல என்னுடைய அரசவையில நான் பதவி கொடுக்குறேன். எல்லாருமே நான் நல்ல முறையில பாதுகாத்து வச்சுக்கிறேன். அதனால இனி நம்ம நாட்டுல வந்து சிவ தொண்டர்களுக்கு சிவ அடியார்களுக்கு உணவில்லாத ஒரு நிலை வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி செய்ததுனால இவர் idankali நாயனாருடைய இந்த செயல், இவர் தான் idankali Nayanar, இவருடைய செயல்களால சிவன் வந்து ஆனந்தம் அடைகிறாரு. அதனால இவருக்கு வந்து சிவ பதவியை கொடுத்திருப்பாரு. 63 நாயன்மார்கள்ல idankali நாயனாரும் ஒருவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் அவருக்கு கிடைச்சிருக்கு. இந்த கதையமைப்புகள் பாருங்க, ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இது நீங்க முன்னிலையில வந்து பார்த்தா இதற்கு அர்த்தம் புரியாது. அனைத்து நாயன்மார்களுடைய வரலாற்று கதைகளும் இப்படிதான் இருக்கும், நமக்கு புரிந்தும் புரியாமலும் தான் இருக்கும். அது நம்ம brahmakumaris இயக்கத்துல வரக்கூடிய அந்த நாலேஜ் அறிவை வச்சு நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக புரியும். ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் இதற்கு பின்னாடி உள்ள ரகசியம் என்னங்கிறத நம்ம இனி பார்க்க போறோம். பாருங்க, நம்ம எப்போதுமே நம்ம இந்த brahmakumaris ன்னு சொல்லக்கூடிய ஆன்மீக இயக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சுயதரிசன சக்கரம் பற்றிய ஒரு ரகசிய கதைகளை நம்ம சொல்லிட்டு தான் அதுக்கு பிறகு நம்ம என்ன கதை பற்றி விளக்கம் கொடுக்க வந்திருக்கிறோமோ அதற்கான எக்ஸ்பிளைன் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எல்லா வீடியோலுமே நம்ம அதான் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு குட்டி கதை மாரி சொல்லிட்டு brahmakumaris இயக்க பற்றிய விஷயங்களை சொல்லிட்டு தான் நம்ம அதுக்கு கம்பேர் பண்ண முடியும். அப்பதான் உங்களுக்கு புரியும். நம்ம அப்போ எப்போதுமே கொடுக்கறது மாதிரியான ரகசியங்களை நம்ம இப்போ பார்த்துருவோம். இது ஒரு சுய தரிசன சக்கரம். ஸ்ரீமன் நாராயணர் இருக்கிறார்ல, மகாவிஷ்ணு, அவர் கையில ஒரு சக்கரம் சுத்திக்கிட்டே இருக்குல்ல, அது இந்த சக்கரம் தான். இது அசுரர்களை அழிக்கக்கூடிய சக்கரம். இந்த ரகசியங்களை நீங்கள் தெரிந்து கொண்டா உங்க வாழ்க்கையில் துன்பங்கள் வராது. அரக்கம் குணம் சம்பந்தமான அந்த காமம், கோபம், பற்று, அகங்காரம், பேராசை போன்ற மோசமான குணங்களும் உங்க வாழ்க்கையில வராது. துன்பம் சார்ந்த செயல்களும் உங்க வாழ்க்கையில நடக்காது. துன்பமே உங்க வாழ்க்கையில் இருக்காது. இதுதான் ரகசியம். கண்ணீரே வடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம், நம்முள் ஏதோ ஒரு மாசு நிலை இருக்கும், அதை நம்ம கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம துன்பப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. அந்த துன்பத்திலிருந்து விடுபடுறதுக்காக தான் இந்த சுய தரிசன சக்கரம். அதனாலதான் ஸ்ரீமன் நாராயணர் ஏன் அதை சுத்திட்டு இருக்கிறாருன்னா துன்பமே கிடையாது. அதனாலதான் அவர் அழகா சுத்திட்டு இருக்கிறார்.
சரி, அப்போ பாருங்க, முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகம்னு இந்த உலகம் இருக்கு. இந்த முதல் பாதி சொர்க்கத்துல யாரு வாழ்ந்தா அப்படின்னா, நம்ம கோயில்ல போய் சாமி கும்பிடுறோம்ல, இந்து மத கோயில் தெய்வங்கள், அவங்க தான் முதல் பாதி சொர்க்கத்துல வாழ்ந்திருக்கிறாங்க. இந்த முதல் பாதிங்கிறது அரை கல்பம், அடுத்த பாதிங்கிறது அரை கல்பம் வந்து நரகம். இது சொர்க்கம், இது நரகம். ஒரு கல்பம் 4 சதுர யுகங்களை கொண்டது. 1 2 3 4, சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். அப்போ முதல் பாதி கல்பத்துல சத்தியுகம் திரேதாயுகத்துல வாழ்ந்தவங்க தான் இந்து மத கோயில் தெய்வங்கள். நம்ம கோயில்ல தெய்வங்களாக வழிபடுறோம்ல, அவங்க எல்லாருமே சத்தியுகம் திரேதாயுகமாகி அந்த சொர்க்கத்துல நம்ம பாரதத்துல வாழ்ந்தாங்க. அதனாலதான் நம்ம பாரதத்துல வட மாநிலத்திலிருந்து தென் மாநிலம் வரைக்கும் 33 கோடி தேவர்களுக்கு பக்தி சேரம்ல, நம்ம பாரதத்துல சொர்க்கத்துல வாழ்ந்தவர்கள். அப்போ அது சத்தியுகம் திரேதாயுகம்னு இருக்கும். மக்கள் தொகை ரொம்ப கம்மியா இருக்கும். அப்போ அந்த டைம்ல வாழ்ந்தவங்க பிறவிகள் கணக்குகள் பல எடுத்து அவங்க துவாபரயுகமும் வருவாங்க. அப்போ சத்தியுகத்துல 8 பிறவி, திரேதாயுகத்துல 12 பிறவி, துவாபர யுகத்துல 21 பிறவி எல்லாம் எடுத்து அப்புறம் கலியுகத்துல ஒரு 42 பிறவி எடுக்க வருவாங்க. மொத்தம் 83 84 பிறவி. அப்போ நம்ம சத்தியுகம் திரேதாயுகத்துல வாழ்ந்த கோயிலோட தெய்வங்கள்லாம் பிறவி கணக்குகள் பல எடுத்து துவாபரயுகம் வந்து கலியுகத்திலையும் அவங்க கடைசியில வருவாங்க. கலியுகத்துல கடைசியில வரும்போது brahmakumaris அப்படிங்கிற ஒரு ஆன்மீக ஆசிரமத்துல ஜாயிண்ட் பண்ணிடுவாங்க. அப்போ கோயிலோட உள்ள தெய்வங்கள் எங்க இருக்கிறாங்க? brahmakumaris ஆன்மீக ஆசிரமத்துல தான் இருக்கிறாங்க. அப்போ கோயில உள்ள தெய்வங்கள்லாம் இப்போ சிலைகள்ல இருக்கிறாங்களா? நினைவு. அப்போ அது என்ன ஏதுங்கிறது நீங்க நிறைய வீடியோஸ் நான் ப்ரீவியஸ் வீடியோ கொடுத்துருக்கிறேன், பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. இன்றைய டைம்ல இறைவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, சத்தியுகம் திரேதாயுகத்திற்கான நாலேஜ் ஞானம் கொடுக்கிறாரு. இந்த நாலேஜ் அடைந்தவர்கள் என்ன பண்றாங்க? சொர்க்கம் போக முடியும். அப்போ சொர்க்கத்துல என்ன அப்படின்னா, சத்தியுகம் திரேதாயுகத்துல உங்களுக்கு ராஜ்ய பதவிகள் கிடைக்குது, ராஜ்யம் எல்லாத்துக்குமே கிடைக்கும். அப்போ இவரு brahmaவும் சத்தியுகம் திரேதாயுகத்தில் ராஜ்யம் அடைகிறாரு. அப்போ அந்த brahma சரஸ்வதி மூலமாக அந்த ஞானம் அடையக்கூடியவர்களும் சத்தியுகம் திரேதாயுகமாக சொர்க்கத்தை அடைகிறாங்க. நம்ம பாரதத்துல தான் பிறக்கிறாங்க. சத்தியுகமாக இருந்தாலும் சரி, திரேதாயுகமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு செல்வ செழிப்பு உங்களுக்கு இருக்கும். ஏழ்மைக்கான பஞ்சமே இருக்காது. எல்லாருக்கும் எல்லாமும் இருக்கும். எல்லாமே செல்வ செழிப்புல வாழ்வாங்க. அப்போ அது சொர்க்கம்னு அழைக்கப்படுது. இப்படி சொர்க்கத்துல இருக்கிற அந்த கோயிலோட உள்ள தெய்வங்கள் வந்து சுகத்துல இருப்பாங்க. அப்போ அந்த சொர்க்கம் தாண்டி நரகத்துல ஸ்டார்ட் பண்ணும்போது துக்கங்களாக ஆகும். அப்போ அவங்க அந்த brahmakumaris இயக்கத்துல இவர் brahma மற்றும் அவர் மூலமாக அந்த ஞானம் கிடைக்கக்கூடியவங்க தான் அந்த சத்தியுகம் திரேதாயுகத்துல வர முடியும். இந்த 100 வருட மகா சங்கம் யுகத்துல நாலேஜ் எடுக்கிறவங்க தான் சொர்க்கம் வர முடியும். brahmakumaris ஆனாதான் உங்களுக்கு சொர்க்கமே கிடைக்கும், ஜன்னத்து கிடைக்கும். அப்போ பாதி கல்பம் சொர்க்கமாக இருக்கும், மீதி கல்பம் நரகமாக இருக்கும். அப்போ சொர்க்கம் முடிஞ்சு நரகத்துக்கு வரும்போது துவாபரயுகத்துல துன்பங்கள் அதிகமாகுது. துன்பங்கள் அலாதி வரும்போது மறுபடியும் இந்த மகா சங்கம் யுகத்துல வந்து இவர் brahma baba தான் முதல்ல நாலேஜ் 1936 அடையிறாரு. அப்போ இவர் மூலமாக இந்த நாலேஜை யாரு கேட்பா அப்படின்னா, அந்த சத்தியுகம் திரேதாயுகத்துல வாழ்ந்தவர்கள் தான் துவாபரிக கலியுகத்தில் பிறவிகள் பல கணக்குகள் எடுத்து இந்த மகா சங்கம் யுகத்துல இப்ப வராங்க. மொத்தம் 100 வருடத்துல 89 90 வருடங்கள் ஆல்ரெடி முடிவடைஞ்சிடுச்சு. அப்போ இந்த மகா சங்கம யுகத்துல யார் வாரா அப்படின்னா, இந்த சத்தியுகம் திரேதாயுகமாக சொர்க்கத்துல வாழ்ந்தவங்க தான் இந்த மகா சங்கம யுகத்துல பிரம்மகுமாரிகள் ஆகி இவருக்கு கொடுக்கிற brahma baba மூலமாக இறைவன் கொடுக்கிறாரு. பரமாத்மா சிவ தந்தை சிவன் கொடுக்கிறாரு. நாலேஜ் என்ன கொடுக்கிறாருன்னா, உலகத்தை பற்றிய ரகசியங்களை அவர் கற்றுக் கொடுக்கிறார். சத்தியம் திரேதாயுகத்தை அடையக்கூடிய ஆத்ம பயிற்சி கற்றுக் கொடுப்பாரு. கடவுள் யார், அவரு யாருங்கிற ரகசியத்தை அவரு இறைவன் கற்றுக் கொடுப்பாரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா அந்த சத்தியுகம் திரேதாயுகத்துக்கு போகக்கூடிய நியமங்களை முரளி மாரி அவர் இறைவன் தினம் தினம் கிளாஸ் கற்றுக் கொடுப்பாரு. இதை எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கொள்ளணும், ஆத்மாவில பதிய வைக்கணும். அப்போ ஆத்மாவில பதிய வைக்கிறது, இப்ப நான் ஆத்மாவில பதிய வைக்கிறேன், எனக்கு brahma தந்தையின் மூலமாக நாலேஜ் கிடைக்கணும், இதை 4 பேருக்கு நான் கற்றுக் கொடுக்கணும். அப்போ அந்த brahmakumaris இயக்கத்தில் உள்ள அந்த நாலேஜை நான் எடுத்து கொண்டு போய் தான் அவங்களுக்கு கொடுக்க முடியும். அப்போ நான் நன்மை அடையணும். இதை ஏன்னா நான் மட்டும் கிடையாது, சத்தியுகம் திரேதாயுகத்துல மொத்தம் 33 கோடி தெய்வங்கள் இருப்பாங்க. அவங்க தான் இந்த மகா சங்கம் யுகத்துல வராங்க. அவங்க துவாபரயுக கலியுகத்துல வரும்போது ஏழ்மையில ஆயிருவாங்க. 100 வருடத்துல அவங்க வந்துருவாங்க. 90 வருடமாக வந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் 10 வருடம் தான் பாக்கி இருக்குது. அப்போ இந்த டைம்ல இந்த மகா சங்கம் யுகத்துல அந்த 33 கோடி பேர்கள் கொஞ்சம் கொஞ்சமா வரிசையாக 100 வருடங்கள் வருவாங்க. இன்னும் 10 வருடம் பாக்கி இருக்குன்னு சொன்னோம்ல. அப்போ இந்த டைம்ல இந்த நாலேஜை எடுத்தவங்க எவ்வளவு வேணாலும், ஏன்னா இவரு ஞான கடல், அவரு அல்ல அல்ல குறையாத ஞான கடல், பரமாத்மா கடவுள் சிவத்தந்தை. அப்போ அவர்கிட்ட இருந்து இந்த ஞானத்தை நம்ம எடுக்கணும் அப்படின்னா எவ்வளவு வேணாலும் எடுக்கலாம். அவரு மூடிலாம் வைக்க மாட்டார், ஓப்பனா தான் கொடுக்கிறார். எந்த மதம் எந்த இனம் அதெல்லாம் இறைவன் பார்வையில் கிடையாது. அவருடைய குழந்தைங்கிற பாவனையில தான் இறைவன் பார்ப்பார். அதான் அப்படி பார்த்தாதான் அவர் கடவுள். மனுஷன்தான் பணம் இருக்குது, பேர் இருக்குது, புகழ் இருக்குது பார்ப்போம். இறைவன் இருதயத்தை பார்க்கிறவர் இறைவன். அப்போ அவரும் இந்த நாலேஜை நம்ம எவ்வளவு வேணாலும் போய் கவர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். அவர் ஸ்டாப்பே பண்ண மாட்டார். எடுக்கிறதுக்கு நாம தான் தயாரா கிடையாது. அவர்கிட்ட போய் நம்ம திருடிடணும். அப்ப இப்படி இந்த நாலேஜ் அடைஞ்சா நமக்கு சிவ பதவி கிடைக்கும். சிவனடியை நம்ம சேர்ந்தா சிவ பதவி தான் கிடைக்கும். சிவனை பற்று கொண்டவர்கள் சிவனடியார்கள், சைவிசம் வெஜிடேரியன். இதே கதை அமைப்பு தான் இந்த brahmakumaris இயக்கத்துல வர்ற இந்த கதை அமைப்பு தான். நான் இப்போ ஒரு வட்டத்தை சுத்தி விட்டேன் பாத்தீங்களா. இவங்க தான் எங்க வராங்க அப்படின்னா இந்த idankali Nayanar வரலாற்றுல வராங்கன்னா, முதல்ல idankali Nayanar வரலாறு எப்படி சொல்லியிருப்பேன்? முதல் பாயிண்ட் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, idankali Nayanar ரொம்ப செல்வ செழிப்போட இருந்தாரு. அவரு மட்டும் கிடையாது, அவரு கூட வாழ்ந்த அந்த நாட்டு மக்களும் முதல்ல ஆரம்பத்துல செல்வ செழிப்பா இருந்திருப்பாங்க. சத்தியுகம் திரேதாயுகத்துல இவர் brahma baba இருக்கிறாரு. brahma baba மட்டும் கிடையாது, ஆரம்ப காலத்துல சத்தியுகம் திரேதாயுகத்துல வரக்கூடிய 33 கோடி தேவர்களும் செல்வ செழிப்பாக சொர்க்கத்துல நம்ம பாரதத்துல வாழ்ந்தாங்க.
அப்போ அவங்களுக்கு ஏழ்மையே கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய நம்பர் 1 கோடீஸ்வரனுக்கு கூட அந்த சத்தியுகத்துல வாழக்கூடிய அந்த தேவதை, கடைசி தேவதை அந்த பிரஜையாக இருக்கும். அந்த தேவதையினுடைய பணத்திற்கு சரிக்கு சமமா இருக்குமா. இப்ப இருக்கக்கூடிய அந்த பில்கேட்ஸ், இப்ப இருக்கக்கூடிய எலன் மஸ்க், டாடா பிர்லா, அவன் அந்த அம்பானியினுடைய அவங்களுடைய பணத்திற்கு சமமா இருக்குமா. ஏழ்மையே இருக்காது. ஜஸ்ட் ஏதோ வாழ்க்கை வாழணுங்கிறதுக்காக தான் பணம் உழைப்புலாம் இருக்கும். idankali Nayanar அவருடைய ராஜ்யத்தில் இருக்கக்கூடியவங்க ஏழ்மை அதிகமாகுது. இறைவன் விளையாடுறார். ஏன்னா உலக நாடகம் பாதி சொர்க்கம் பாதி நரகம் அப்படின்னு தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்குது. 2500 வருடம் சொர்க்கம், 2500 வருடம் நரகம். இப்ப நம்ம நரகத்துல கடைசி 10 வருஷத்துல இருந்துகிட்டு இருக்கோம். நடப்பது கலியுகம், அந்தி கிறிஸ்து காலம். அப்போ அந்த செல்வ செழிப்போடு வாழ்ந்த idankali Nayanar அவருடைய அரசவையில இருந்த மற்ற பிரஜைகள் மக்கள் எல்லாருமே துவாபரயுக கலியுகத்துல வரும்போது ஏழ்மை தலை தோங்குது, யாருக்குமே எதுவுமே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது கலியுகத்தின் இறுதியில இறைவன் இவர் brahma baba மூலமாக இந்த ஞானம் எல்லாருக்கும் கொடுக்கிறாரு. அப்போ idankali நாயனார்னு இவர் சொல்ற இறைவன் இவர் சரீரத்துல வர்றதுனால அப்ப இவர் idankali Nayanar. இவர் மட்டும் இந்த மகா சங்கம் யுகத்துல 100 வருடத்துல ஞானம் எடுக்கல. இந்த சத்தியுகம் திரேதாயுகத்துல வந்தவங்க இங்க பிறவி கணக்குல வந்துட்டாங்களா 33 கோடி பேர், அவர்களும் இந்த மகா சங்கம் யுகத்துல ஞானம் அடைவார்கள். அப்ப அவங்க வரிசை கிரமத்துல வருவாங்க. அதுதான் சொல்றது. அப்ப idankali Nayanar பண்டாரா வச்சிருப்பாரு, அவரு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருப்பாரு, சேமிப்பு கிடங்கு வச்சிருப்பாரு, நெல் பயிர்களை அவரு ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாரு. அங்க இருந்து இந்த மகா சங்கம யுகத்துல நீங்க எவ்வளவு வேணாலும் கவர்ந்து செல்லலாம், சிவனடியார்கள் சிவ பண்டாரர்கள் கவர்ந்து செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, 100 வருடத்துல விரிச்சு வச்சுட்டாரு கல்லாவை, எவ்வளவு வேணாலும் வந்து ஞானம் அடைந்து கொள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம எடுக்கிறவங்க எடுப்பாங்க, எடுக்காதவங்க எடுக்க மாட்டாங்க. அப்போ நான் ஒரு சிவனடியார், நான் உங்களுக்கு சிவ தொண்டு பண்றேன், எங்க இருந்து பண்ண முடியும்? இறைவன் கிட்ட ஞானம் அந்த idankali Nayanar சொல்றாங்களா அரசர். அப்போ இவர் மூலமாக இறைவன் இந்த மகா சங்கம யுகத்தில் ஞானம் கொடுக்கிறாரு. அப்ப இந்த மகா சங்கம யுகத்துல கொடுக்கிற அந்த சிவ ஞானத்தை தான் நான் எடுக்கிறதுக்கு தான் வரேன், நான் திருடதுக்கு வரேன், கவர்ந்து செல்ல வரேன். அந்த டைம்ல என்ன காரணம்னு கேட்கும்போது நீ இப்படி நான் சிவ தொண்டர்களுக்கு நான் சிவனடியானாக இருந்து நான் ஒரு சர்வீஸ் பண்றேன், அவங்களுக்கு அமுது படைக்கிறேன். அப்படி படைக்கும்போது எனக்கு இன்னைக்கு இல்லை, நான் அப்போ அது உங்களுடைய பண்டாராவில் நான் உங்களுடைய சேமிப்பு கிடங்களை எடுக்க வந்திருக்கிறேன், கவர வந்திருக்கிறேன்னு சொல்லும்போது, அப்போ நீ ஏன் இதுக்கு நீ என்கிட்ட பர்மிஷன் கேட்குற, எல்லாரையும் வர சொல்லி எல்லாரும் வந்து எடுத்துட்டு போ, அதுக்கு தான் நான் இங்க சேமிப்பு கிடங்கு நான் இது நெற்பயிர்களை நான் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு அது ஒரு கதை அமைப்புகளுக்காக வரும். நீங்க சிம்பாலிக்கா புரிஞ்சுக்குங்க. அப்படி இந்த ஞானத்துல இருந்து எல்லாருமே நம்ம எல்லாருக்குமே இந்த ஞானத்தை கொடுக்குறோங்கிறது தான் நாங்க idankali Nayanar மற்றும் அவர் மூலமாக அந்த சிவ தொண்டர் ஒருவரை வந்து சிவனடியாரை வந்து சிறைப்பிடித்த மாதிரி காட்டியிருக்கும். அது இவருடைய கதை அமைப்பு தான் அந்த 100 வருட மகா சங்கமயுகத்துல இந்த idankali Nayanar சொல்லக்கூடிய அந்த brahma baba மற்றும் இவர் மூலம் ஞானம் அடையக்கூடியவர்கள் தாராளமாக இந்த ஞானத்தை எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. ஏன்னா நானும் இந்த ஞானத்தை கொடுக்குறேன், நீங்களும் இந்த ஞானத்தை கொடுக்குறீங்களா? அப்படி எல்லாருமே இந்த ஞானத்தை எல்லாருக்குமே பரிசாக கொடுக்குறாங்க. அதுதான் அங்க idankali நாயனாருடைய வரலாறு மாதிரி இருக்கும். இதுல இவ்வளவு விஷயங்கள் பண்றதுனால இறைவன் என்ன பண்றாரு? சிவ பதவி நமக்கு கொடுக்கிறாரு. இதுதான் idankali நாயனாருடைய வரலாறு. சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு மறுபடியும் நீங்க ரிப்பீட்டட் பார்க்கணும், அப்பதான் உங்களுக்கு புரியும். இல்லைன்னா உங்களுக்கு லேசாக உதறும். எக்ஸ்பிளைன் நான் கரெக்டாக கொடுத்துருக்கிறேன்னு நினைக்கிறேன். சிம்பிள் பாயிண்ட், ஒரே ஒரு பாயிண்ட், இந்த ஞானத்தை நீங்க கொடுக்கணும். இறைவனுடைய அந்த நெல் பயிர்கள் சேமித்து வைக்கக்கூடிய அந்த பண்டாரவை நீங்க காலி பண்ணணும். அப்போ இந்த மகா சங்கம யுகத்துல இறைவன் வந்து இது எந்த ஞானத்தை எப்படி கொடுக்குறாருன்னா, ஒவ்வொரு துறைகளுமே இறைவன் பிரிச்சு தான் வச்சு பண்றாரு. நிதிக்கு ஒரு பண்டாரம், பொருளாதாரத்துக்கு ஒரு பண்டாரம், வேற சர்வீஸுக்குன்னு சொல்லி நிறைய இடங்கள்ல பண்டாரம் யாரு கவர்ந்தெடுக்க வந்தாங்களோ அவர்களே ஒவ்வொரு பதவிகள்ல அவர் idankali Nayanar வந்து நியமிச்சிருப்பார். இதுதான் அந்த மகா சங்கம யுகத்துல இது ஒரு மிகப்பெரிய குரூப்பாக வருது. 33 கோடி தேவர்கள் வந்து இந்த brahmakumaris இயக்கத்தில் ஞானம் எடுக்கிறாங்க. அவர்கள் எல்லாருமே ஒவ்வொரு போஸ்ட் கொடுத்து இறைவன் அவங்கள உயர்ந்த நிலைக்கு வைத்து எதை எல்லாருக்கும் கொடுங்க, ஆம், சிவ தொண்டர்களுக்கு சிவ அடியார்களுக்கு செல்லாத நெற்பயிர்கள் இருந்து எந்த பலனும் கிடையாது, அப்ப நீங்க காலி பண்ணிருங்கன்னு இந்த ஞானத்துல சொல்றதுதான் அங்க idankali நாயனாருடைய ஒரு வரலாறு மாதிரி இருக்கும். இது 7வது நாயன்மாருடைய வரலாறு. அடுத்து நம்ம இன்னொரு நாயன்மாருடைய வரலாறு சீக்கிரமே நம்ம வந்து போஸ்ட் பண்ணுவோம். சரியா? இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்குவோம். ஓம் சாந்தி.